ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு நீயே கதி என்று உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை 3 நாட்களில் உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு 3 நாட்கள் இதை மட்டும் செய்து வா. உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனம் யாரை நினைத்து கொண்டிருக்கிறதோ, யார் மீது அன்பாக இருக்கிறதோ, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறதோ அவரே உன் காலடி தேடி வருவார். உன்னோடு அன்போடு பேசுவார். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் சதா சர்வகாலமும் கனவு கண்டு கொண்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை செய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார். உன்னிடம் அன்பாக பேசுவார். உங்களுக்குள் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று கர்மா இருக்கிறதோ அந்த கர்மாவை நான் நிறைவேற்றி தருகிறேன். எதுவும் நடக்காது என்ற நிலைக்கு நீ ஒரு நாளும் வர வேண்டாம். எல்லாம் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்து கொண்டு இதை செய். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வலது உள்ளங்கையில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு அதன் மீது 3 கிராம்பு துண்டுகளை வைத்துக்கொண்டு யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை 21 முறை சொல்லிவிட்டு அந்த கிராம்பையும் அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. 3 நாட்கள் இரவு உறங்கும் முன் இதை செய். 3வது நாள் நீ நேசிக்கும் உறவு உன் காலடி தேடி வருவார். உன்னை அழைத்து பேசுவார். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொண்டு இதை செய். 3 நாட்கள் கழித்து அந்த 3 நாணயத்தையும் அந்த கிராம்பு துண்டையும் ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. நீ நேசிக்கும் உறவு உன் காலடி தேடி வருவார். உன்னோடு அன்பாக பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.